நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் குரோதி வருஷம் ஆடி மாதம் பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான காலத்தை ஆடி மாதம் குரோதி வருஷத்தை சொல்கிறோம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோச்சாரம் என்ன, இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதத்தில் ஒரு ஒரு ராசிக்காக என்னென்ன பலன் அப்படின்றதையும் கடைசியாக பார்க்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த ஆடி மாதத்தில் திருமணங்கள் வைபவங்கள் எதுவும் நடக்கிறதில்லை. அதே மாதிரி மார்கழி மாதத்துலேயும் நடக்கிறதில்லை. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் ஆடி மாதத்தில் கோச்சாரம் எப்படி இருக்குன்னு பார்க்கும்பொழுது காலபுருஷ தத்துவத்தின் பிரகாரம் பார்த்தால்னா ரிஷபராசியில் செவ்வாயும் குருவும் இருக்க, கடகராசியில் சூரியன் புதன் சுக்கிரன் மூன்று கிரகங்கள், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, இந்த மாதிரி அமைஞ்சிருக்கு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் சுக்கிர பகவான் கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு செல்றார். அதாவது எப்போ அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறோம். இது இந்த மாதத்தினுடைய கோல்சாரம். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பௌர்ணமி, குரு பூர்ணிமா அப்படின்னு சொல்லக்கூடியது. அதை தவிர ஹயக்ரீவ ஹயக்ரீவர் உதித்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது, கல்விக்கு எல்லாம் கடவுள் அப்படின்னு சொல்லக்கூடியது, சரஸ்வதிக்கே குருநாதர்னு சொல்லக்கூடியவரும், படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் எல்லாமே வந்து இந்த ஹயக்ரீவ சோஸ்திரத்தை சொல்கிறதும் ஹயக்ரீவர் கோவிலுக்கு போயிட்டு வர்றதன் மூலியமாக அவருடைய கல்வி ஞானம் நல்லபடியாக இருக்கும். ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஸ்ரீ ஜெயேந்திர சரஸ்வதிகள் சுவாமிகளுடைய ஜெயந்தி வருது. அதற்கு பிறகு இருபத்தி ஏழாம் தேதி அன்னைக்கு வாஸ்து நாள் வருது. வாஸ்து நாள் அப்படின்னு பார்க்கும்பொழுது ஆறு இருபத்தி ஆறு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து எட்டு இருபத்தி ரெண்டு வரலும் உண்டான ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷங்கள். பொதுவாகவே வாஸ்து நாள், வாஸ்து கண் விழிக்கும் நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எட்டு நாள் தான் வரும். அதுவும் இந்த ஆடி மாதத்தில் வரும். நார்மலாக ஒரு ஆடி மாதத்தில் ஒரு நாள் வரும். இது வந்து வாஸ்து கண் விழிக்கும் பொழுது எந்தவித தோஷமும் இல்லாத காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணலாம், அடிக அதாவது மனைகோல் விடலாம், அதை தவிர வந்து அடித்தளம் பண்ணலாம், அதை தவிர க கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிக்கிறது, புதுசாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் இது பண்ணுறது பண்ணலாம். இது வந்து அஞ்சு வகையாக இந்த ஒன்றரை மணி நேரத்தை பிரிக்கிறோம். பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக வாஸ்து புருஷன் கண் திறக்கிறதும், அவர் காலை கடன் முடிக்கிறதும் ஒரு ஒரு இதுவும், அதற்கு பிறகு வந்து அவர் நீராட போகிறதும், அதற்கு பிறகு வந்து பூஜை செய்கிறதும், அதற்கு பிறகு வந்து அவர் சாப்பிட்றதும், தாம்பூலம் தரிக்கிறதுன்னு அஞ்சு வகையாக பிரிக்கிறோம். இதில் சாப்பிட்ற நேரமும் தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரமான முப்பத்தி ஆறு நிமிஷம், கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம் வந்து மிகவும் ஏற்றம். அந்த காலகட்டத்தில் போடக்கூடிய வாஸ்து பூஜை, அதாவது எந்த ஒரு வீட்டுக்கு வந்து அடிக்கால் போடுறது, அதெல்லாம் வந்து மனை பூஜை போடுறது, இதெல்லாம் வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக அந்த ப்ராஜெக்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் ஆடி மாதம் முப்பத்தி ஓரு நாளுமே விசேஷம்தான். ஆடி பூரம் ஆண்டாள் உதித்த தினம், அதை தவிர ஆடி தபசு வருது. அதை தவிர ஆடி சுவாதி கருட பகவான் உதித்த தினமாக கொண்டாடப்படுகிறது. இந்த மாதத்தில் இருபத்தி ஒம்பது ஏழு அன்னைக்கு ஆடி கிருத்திகை, முருகனுக்கு ஏற்ற தினம். பால் குடம் எடுத்துன்னு போகிறது அதெல்லாம் வந்து பண்ணுவாங்க. ஆடி கிருத்திகையிலேருந்து ஆறு மாதம் தை மாதம் வரலும் வந்து விரதம் இருந்து எல்லா விதமான தோஷங்களும் மற்று, அதை தவிர வந்து குழந்தை பாக்கியத்திற்கு விரத விரதம் இருக்கிறதும், கடன் எதிரிகள் துன்பங்களிலிருந்து விலகி விலகிக்கிறதுக்கும் முருகனுக்கு விரதம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இது அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஆடி பெருக்கு, பதினெட்டாம் ஆடி பதினெட்டாம் தேதி ஆடி பெருக்குன்னு சொல்கிறோம். ஆடி பதினெட்டு முடிஞ்சதற்கு பிறகு தான் உங்களுக்கு வந்து ஆடி மாதம் முடிஞ்சதாக கணக்கெடுத்து பொண்ணு பார்க்குறது இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து கல்யாணத்துக்கு ஜாதகம் மாற்றுறதெல்லாம் பண்ணுவாள். இந்த மாதம் மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஆடி பெருக்கு வருது. அதற்கு பிறகு நாலாம் தேதி அன்றைக்கி ஆடி அமாவாசை, தட்சிணாயன புண்ணிய காலத்தின் முதல் அமாவாசை, பெரிய அமாவாசைன்னு சொல்லக்கூடியது. அதாவது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வரக்கூடிய அமாவாசையும் உத்தராயண புண்ணிய காலத்தில் வரக்கூடிய தை அமாவாசையும் மிகவும் விசேஷமானது. ஏன்னா பித்ருகளுக்கு அதாவது அவர்களுக்கு உண்டான க கிரமங்களை செய்யாமல் கர்மாக்களை செய்யாமல் இருப்பவர்கள் கண்டிப்பாக எல்லோருமே பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை அன்றைக்கி போய் செஞ்சுட்டு வரணும். ஆடி அமாவாசை அருகில் இருக்கக்கூடிய வீரராகவ பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வர்றது ரொம்ப விசேஷம் திருவள்ளூரில். இந்த மாதம் வந்து ஏழாம் தேதி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தாலேயானால் திரு ஆடிப்பூரம், திரு ஆடிப்பூரம்னு சொல்லக்கூடியது வந்து ஆண்டாள் வந்து உதித்த நாள். ஆண்டாளை பற்றி சொல்லணும் அப்படின்னா நாச்சியார் திருமொழியும் திருப்பாவை இந்த ரெண்டு விசேஷமான இதுவை கொடுத்துருக்காங்க. முப்பது நாள் மார்கழி மாதத்தில் சொல்லக்கூடிய எல்லா பாசுரங்களும் அவளுடையதே. மார்கழி மாதமே வந்து ஆண்டாளுக்கு உண்டானது. ஆண்டாள் ஆடி மாதத்தில் பிறந்து ஆடி பூரம்னு சொல்லி பெரிய ஏற்றத்தை கொடுத்துருக்கா. எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஆடி தபசு, அதாவது ஊசி முனையில் நின்று தவம் செய்து ஹரியும் ஹரனையும் ஒன்றாக பார்க்க வேண்டும்னு இருந்த கோலம் அது. அதனால் வந்து ஆடி தபசு பன்னெண்டு நாள் பெரிய விசேஷமாக நடக்கும். இது சங்கரன் கோவிலில் பெரிய ஏற்றத்தோடு இருக்கக்கூடிய நாளாக இருக்கும். இந்த மாதத்தில் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அதாவது கடைசி நாள் பார்த்தாலேயானால் வரலட்சுமி விரதம், இதுவும் பெரிய ஏற்றமான காலகட்டம். இந்த மாதத்தில் எல்லாமே ஏற்றமான காலகட்டமாக அமைய போகிறது. ஆடி மாதம் பொதுவாகவே வீட்டினுடைய ஃபங்க்ஷன்ஸ் எல்லாம் பண்ணாமல் கோவில்கள் பொது காரியங்கள்லாம் பண்ணுறது ரொம்பவும் பெரிய விசேஷம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த மாதத்தில் மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதற்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. இப்போ மேஷம் முதல் மீனம் வரை ஒரு ஒரு ராசியாக இந்த மாதம் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். உங்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள் என்ன அப்படின்றதையும் சொல்லுவோம், என்ன எளிய பரிகாரம்ன்றதையும் சொல்கிறேன். மகரம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார், வக்கரகதியில் இருக்கார். இந்த மாதம் மொத்தம் பார்த்தாலேயானால் வக்கரகதியில் சனி பகவான் இருக்கார். ஆனால் ஆட்சி பெற்ற மூல திரிகோண வீட்டில் சதய நட்சத்திரத்தில் வக்கரமாறார்.
உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதி ஆட்சி பெற்றிருக்கிறது விசேஷம். அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கறது அதீத விசேஷம். உடல் நலத்தில் சற்று முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சதுனால பேச்சில் ரொம்ப கவனமாக இருக்கிறது நல்லது. பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சிறு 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 அரசல் பரசல் பிரச்சனைகள் இருக்கக்கூடும். அது வெளியில் அவ்வளோ அந்த அளவுக்கு வெளியில் தெரியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்காது. உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றியை கொடுப்பார். அபரிமிதமான முயற்சியை எடுப்பார். அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் நிச்சயமாக கொடுப்பார். உங்களுடைய ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய கு ஐ மீன் ராகு பகவான் மூலியமாக இளைய சகோதரர்களோட சிறு சிறு மனக்கசப்புகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் குழந்தை பிராப்தி ஏற்படுத்தக்கூடிய பாக்கியம் உண்டு. அதாவது ரொம்ப நாளாக குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறது குருமங்கள யோகம் ஏற்படுத்துறது பெரிய ஏற்றம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு ஆறாம் அதிபதி சமசப்தமத்தில் இருக்கிறதும் எட்டாம் அதிபதி இருக்கிறதும் அஞ்சாம் அஞ்சு ஆறு ஏழு அதிபதிகள் இருக்கிறது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். சமசப்தமத்தில் இருக்கிறதன் மூலியமாக பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் புதிய கடன் வாங்க வேண்டிய காலகட்டமாக அமையும். போட்டித் தேர்வுகளில் சிறு சிறு பின்னடைவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு வெளியூர் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு ஒம்பது பத்து அதிபதிகளும் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக தர்மத்தில், அதாவது பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் அதாவது பதினா பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்கள் குரோதி வருஷம் ஆடி மாதம்னு சொல்கிறோம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய இந்த மகர ராசிக்காரர்கள், இந்த ஹெச்ஆராக இருக்கிறவங்க, அதாவது ஹெச்ஆராக இருக்கிறவங்க, அட்மினுடைய இன்சார்ஜாக இருக்கிறவங்க, ஸ்டீல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, அயன் அண்ட் ஸ்டீல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இரும்பு சம்பந்தமான வியாபாரங்கள், அதை தவிர வந்து சைக்கிள், ஸ்கூட்டர் இந்த மாதிரியான விஷயங்கள் ட்ரேடிங் பண்ணுறவங்களுக்கு திடீர் ஏற்றம் கிடைக்கும். மின்சார உபகரணங்கள் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலமாக இருக்குது. ஏழாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் சேர்ந்து இருக்கக்கூடிய, அதாவது ஏழாம் இடத்துல பத்தாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம்ன்றதுனால தொழிலுக்குன்னு கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அரசு, அதாவது இந்த நியாயாலயம், அதாவது ஜட்ஜு, கோர்ட்டு இந்த மாதிரியான விஷயங்கள், போலீஸ் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. பொதுவாக இந்த மாதம் பார்த்தாலேயானால் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். ஏன்னா ரா உங்களுடைய ராசியை குரு பகவான் பார்க்கறதுனால அது ஒரு பெரிய ஏற்றம். உடல் நலத்தில் சீரான ஒரு நல்ல ஏற்றம் இருக்கும். இருந்தாலும் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால தந்தையின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. பொதுவாக பார்த்தோம்னா இந்த மாதம் நல்ல ஒரு ஏற்றமான மாதம். முயற்சிகள் எல்லாமே அபரிமிதமான திங்கிங் இருக்கும். எல்லா விதமான முயற்சிகளையும் நீங்கள் எடுத்து பார்ப்பீங்க. இந்த காலகட்டத்தில் சில நாட்கள் முயற்சிகளை தள்ளி வைக்கிறது நல்லது. அந்த சில நாட்கள் சந்திராஷ்டம நாட்கள்னு சொல்கிறோம். இந்த சந்திராஷ்டம நாட்கள் வந்து ஆகஸ்ட் அஞ்சு, ஆறு, ஏழு இந்த மூணு நாட்களில் வருது. இந்த நாட்கள் தள்ளி வைக்கிறது நல்லது. ஏன்னா சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைஞ்சு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் நிச்சயமாக ச அதாவது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமான பிரயாணம் வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க, தேவையற்ற வார்த்தைகளை பிரயோகப்படுத்தாதீங்க, பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. நீங்கள் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம், ஒருவேளை நீங்கள் வந்து கட்டாயமாக வெளியூர் போகணும் இந்த காலகட்டத்தில், இல்லை வந்து ஒரு புதிய முயற்சி எடுத்து ஆகணுன்ற கட்டாயத்தில் இருந்தீர்களேயானால் சந்திர பகவானுக்கு உண்டான அல்லிப்பூ வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கொடுத்துட்டு போங்க. அதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் வரும். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா கற்பகாம்பாள் போய் சேவிச்சுட்டு வாங்கும். அதாவது மயிலாப்பூர் கற்பகாம்பாள் போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக எல்லா விதமான ஏற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக மலரும்.